இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கையில் இருக்கும்.
கோடி கணக்கில் வேணும் இல்லைங்களா?
வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாலக்காட்டுல இருந்து இங்க வந்து டிஜே அக்கௌண்ட் டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு சிறப்பான இயந்திர விலங்கு பொருட்காட்சியை இங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் தான் இந்த இதுக்கு வந்து ஓனரு. அதாவது நம்ம மலுமிச்சம்பட்டிங்கிற ஊர் கோவை மாவட்டத்துல எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய இடம். இந்த இடத்த செலக்ட் பண்ணி இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை உள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க. குறைஞ்ச ஃபீஸு ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய்க்குள்ளதான் வாங்குறாங்க. உள்ள வந்தா எல்லா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நம்ம சுத்தி பார்த்து என்னென்னலாம் குழந்தைங்க விளையாடுறது நம்ம பாக்குறதுக்கு எல்லாமே நிறைய இருக்கு. இந்த மரண கிணறுன்னு சொல்லி நம்ம எல்லாம் அங்கங்க போய் பார்ப்போம். எப்பாவது எக்ஸிபிஷன் போடுறப்ப பார்ப்போம். நம்ம ஊருக்கே வந்திருக்கு. அதை இப்ப போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ரொம்ப மனசளவுல ரொம்ப திக் திக் தான் அதெல்லாம். அதே போல இந்த ஊர்ல இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண தினேஷுக்கும் இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இவங்க ஒரு தொழில் ரீதியா வந்தாலும் நம்ம ஊர்ல வந்து இப்படி ஒரு பொருட்காட்சின்னு சொல்லி நிறைய விஷயத்தை இங்க பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு தீம் பார்க்குக்கு போனா ஒரு மனிதனுக்கு ஒரு 800 ரூபா 1000 ரூபா செலவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ குறைஞ்ச ஒரு 100 ரூபா ஃபீஸ்ல இப்படி ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே பாராட்டத்தக்க விஷயம்தான் இது. இவங்களுடைய இந்த இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா இவங்க ஏதாவது 3 விதமா பண்ணிட்டு இருப்பாங்க போல. வருஷத்துக்கு ஒவ்வொரு நாள் இந்த ஊருக்கு கொண்டுட்டு வந்து நம்மளுக்கு செஞ்சு காட்டி நம்ம ஊரை சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம். அதாவது இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சின்ன ஊர், ஒரு கிராமம், நம்ம மலுமிச்சம்பட்டிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல கொண்டுட்டு வந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணி குறைஞ்ச முதலீட்டுல நம்மளுக்கு நம்ம ஒரு 100 ரூபா ஒரு முதலீட்டுல நம்ம இவ்வளவு பெரிய விஷயத்தை பாக்குறோங்கிறது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க விஷயம்தான். நம்மளும் நிறைய இடத்துக்கு போறோம். நம்ம ஊர் மக்களுக்கு இது ஒரு பெரிய வரவேற்பா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் கம்பெனி பேர் வந்து டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸு. என் பேர் தினேஷ்குமார். டிஜேங்கிறது தினேஷ்குமார் ஜெயபிரகாஷ், தம்பி பேர் ஜெயபிரகாஷ். இப்போ எங்களுக்கு மகாராஷ்டிராவில் நடந்துகிட்ருக்கு திண்டுக்கல், தருமபுரி, அதனால தம்பி அங்கேயே இருக்கிறோம். இங்கே வந்து மலுமிச்சம்பட்டி இது வரைக்கும் பொருட்காட்சி வரலை. நாங்கள் மலுமிச்சம்பட்டி ஊரில் போட்டால் நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறோம். இங்கே குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் 50 ரூபா டிக்கெட்லேருந்து 100 ரூபா டிக்கெட் வரைக்கும் தான். ஒவ்வொரு ராட்டினத்துக்கும் ஒரு ரைட்டு. தீன்பண்டங்கள் நிறைய இருக்காங்க. வெரைட்டி வெரைட்டி அப்பளம் பஜ்ஜி, ஊட்டி மிளகா பஜ்ஜி, அந்த மாதிரி வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்காங்க. 4 மணியிலிருந்து நைட் 9 வரைக்கும் தான் நம்ம டைமு. அதுபோல் இந்த சேல்ஸிங் பர்ச்சேசிங் பண்ணுற வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்காங்க. இயந்திர விலங்கு பொருட்காட்சி உள்ள பறவைகள் மற்றும் ஷோ எல்லாம் நிறைய அமைச்சிருக்கிறோம். நல்லபடியாக செட் பண்ணியிருக்கிறோம். இந்த மக்கள் தான் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணலாம்.
சார், நமக்கு எத்தனை எக்ஸ்போ சார் நம்ம இங்கே?
4ஆம் தேதியிலிருந்து இன்னையிலிருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும்.
இல்லை, எத்தனை எக்ஸ்போ?
கோயம்புத்தூர்ல இது எத்தனை தடவை போறீங்க?
கோயம்புத்தூர்ல நான் இதை வந்து கோயம்புத்தூர் 2 ட்ரிப்பு பண்ணியிருக்கோம். இங்கே மலுமிச்சம்பட்டியில் ஃபர்ஸ்ட் ட்ரிப்.
இந்த பண்ணி இவங்களோட வளர்ச்சிக்கு இந்த ஊர் ஒரு ஒத்துழைப்பா இருக்குன்னு நாங்கெல்லாம் சொல்லிக்கிறோம். 4ல இருந்து ஆகஸ்ட் வர இன்னையிலிருந்து ஆகஸ்ட் 10 வரைக்கும் அப்படிதானே சார்?
ஆமாங்க
எந்த
கன்செஷன் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி டிக்கெட்ல
டிக்கெட்ல கன்செஷன் கொடுப்பாங்க.
ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னா அவங்க ஐடி கார்டுல ஏதாச்சும் இருக்கா?
நம்ம பாஸ் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் பாஸ் கொண்டு போய் கொடுப்பாங்க. பாஸ் கொண்டு போய் கொடுப்பாங்க.
சார், அப்படியே அந்த நுழைவு கட்டணம் சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் வந்து இது பண்ணி கொடுப்போங்கிற மாதிரி.
குறிப்பா அரசு ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
D.J. Amusement சார்பாக மலுமிச்சப்பட்டியில் எந்திர பறவைகள் கண்காட்சி இன்று துவங்கப்பட்டிருக்கு. இந்த பொருட்காட்சி 4ஆம் தேதி இன்று துவங்கப்பட்டு அடுத்த மாதம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரையா மலுமிச்சப்பட்டி இங்கே நடைபெற இருக்கின்றது. நுழைவு கட்டணமாக ரூ. 80 பொதுமக்களிடம் வசூல் செய்யப்படும். இதுக்கு வந்து முறையாக அரசினுடைய அனைத்து துறைகளுடைய அனுமதி பெற்று இந்த பொருட்காட்சியை நாங்கள் நடத்துகிறோம். வரக்கூடிய மாணவ மாணவியர் கல்லூரி இருக்கக்கூடியவர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பல்க் முறையில் வந்து நாங்கள் வந்து சலுகைகள் அளிக்க இருக்கிறோம். எனவே மலுமிச்சப்பட்டி மக்கள் இந்த பொருட்காட்சியை கண்டுகளித்து பேராதரவு தருமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஃபீஸ் எதுவும் சொல்றேன்.
சுரேஷ்னா அது வந்துச்சு. அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு D.J. Amusement சார்பாக சலுகைகள் வழங்கப்படும். அதாவது வந்து அவங்க வந்தாங்கன்னா அதில் பல்காக வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய தலைமை ஆசிரியர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகளை அங்கே போய் பார்த்து அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ அதை பண்ணுவோம். மற்றபடி நுழைவு கட்டணமாக 80 ரூபா வந்து வாங்குறதா நாங்கள் திட்டமிட்டோம்.
சார் கொஞ்சம் சீக்கிரம் பார்க்கலாம் சார். சார் ஒரு நிமிஷம் அப்படிங்க பாருங்க சார். ரெடி.